இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
அமைதிக்கான நோபல் பரிசு தனக்கு கிடைக்குமா என தெரியவில்லை என ட்ரம்ப் கூறியுள்ளார். அமைதிக்கான நோபல் பரிசு நாளை அறிவிக்கப்பட உள்ள நிலையில் பாகிஸ்தான் உட்பட பல நாடுகள் ட்ரம்பின் பெயரை பரிந்துரை செய்துள்ளன. இந்நிலையில் தங்களுக்கு நோபல் பரிசு வழங்கப்படுமா என ட்ரம்பிடம் செய்தியாளர்கள் கேட்டனர். அதற்கு பதிலளித்த ட்ரம்ப், வேறு எந்த தலைவரும் செய்யாத அளவில் ஏழு போர்களை தான் நிறுத்தியுள்ளதாகவும், இருந்தபோதும் தனக்கு நோபல் பரிசு வழங்காமல் இருப்பதற்கு பரிசு வழங்கும் கமிட்டி ஏதாவது காரணத்தை தேடி கண்டுபிடிப்பார்கள் எனவும் தெரிவித்தார். முன்னாள் அமெரிக்க அதிபர் ஒபாமாவுக்கு எந்த அடிப்படையில் நோபல் பரிசு வழங்கப்பட்டது எனவும் அவர் கேள்வி எழுப்பி வருகிறார்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.